வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான ராகி ரொட்டி அல்லது கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த அடையை தட்டி தோசைக்கல்லில் சேர்க்கும் பொழுது சரியாக பிரிஞ்சு வராது இலையிலேருந்து, இல்லைன்னா பிரேக் ஆகி போயிடும். இந்த வீடியோவில் அதுக்கான தீர்வு இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நோ ஃபெயிலியர், கண்டிப்பாக நல்லா வரும். அதே சமயத்தில் இந்த அடை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது அப்ராக்சிமேட்டாக முந்நூறு கிராம் வரும். இதில் கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். துருவன கேரட்டு ஒரு கேரட்டை முழுசாக துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கினது, பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வரமாவே இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு சேர இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் பிசைகிறது போலவே நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அடை தட்டுற பதத்துக்கு இங்கே பாருங்கள். இப்போ நான் வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அடை தட்டிக்கலாம். அந்த பக்கம் அடுப்பை பற்ற வச்சு நான் தோசைக்கல்ல சூடேற வச்சுருக்கேன். நல்லா இது போல் ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியம் திக்னஸில் நம்ம அடை தட்டிக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடேறிடுச்சு. இந்த இலையை தனியாக கையில் எடுத்துக்கலாம்.
இப்போ தோசைக்கல்லில் சேர்த்துடலாம். இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு பதினஞ்சு செகண்ட்க்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். வாழை இலையில் பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் இப்படி நீங்கள் பண்ணணும். பிளாஸ்டிக் பேப்பராக இருந்தால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. லைட்டாக மாவு அடியில் வெந்து வரும் பொழுது கரெக்டாக அந்த அடை வந்துட்டு தோசைக்கல்லில் நல்லா செட் ஆகிடும். இப்போ வாழை இலை அடையிலேருந்து ஒட்டவே ஒட்டாது, ஈஸியாக வந்துடும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழை இலையில் கொஞ்சம் கூட அடை ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் வெந்ததும் இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக செய்கிற தோசைக்கான இந்த ராகி அடை வந்து நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு ராகியில் இருக்க இரும்பு சத்து, கால்சியம் சத்து மட்டும் இல்லாமல் நம்ம ஆட் பண்ணியிருக்க வெஜிடபிள்ஸில் இருக்க வைட்டமின் சத்து, நார் சத்தும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். அதனால் இதை நம்ம காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், அல்லது நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு ராகி அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.